வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாத மேசராசி பலன்களை தான் ஆய்வு செய்ய இருக்கிறோம். மாத கிரக நிலை ஆராயும் போது முதல்ல வந்து சந்திராஷ்டம நாட்கள், இந்த நாட்கள் வந்து எதுவும் செய்யக்கூடாதுங்க. ஆவணி மாதம் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி பதினொன்று பதினாலு காலையிலிருந்து இருபத்தாறாம் தேதி காலை ஒம்பது ஒம்பது பிஎம் வரை வந்து சந்திராஷ்டமம் வந்து இருப்பதால், ஏன்னா வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு வச்சு வச்சு வந்து சந்திராஷ்டமம் வந்து சொல்றதுல ஒரு ராசியிலிருந்து எட்டாம் இடம் அந்த ரெண்டரை நாலு நாட்கள் வந்து சந்திராஷ்டமம் தான், இப்படித்தான் வந்து எடுத்துக்கணும். இருபத்தி நாலாம் தேதி ஆவணி மாதம் இருபத்தி நாலாம் தேதி பதினேழு காலையிலிருந்து இருபத்தாறாம் தேதி இரவு ஒம்பது ஒம்பது வரை சந்திராஷ்டமம் நாள் இருப்பதால் நிலை வெளியூர் வெளிநாட்டு பிரயாணம், புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவது மற்றும் வந்து சுபகாரியங்களுக்கு வந்து செய்வது, வெளியூர் வெளிநாட்டுக்காக வந்து செல்வது, புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்குவது, புதிதாக வந்து யாருக்கு வந்து கடன் கொடுப்பது, இந்த விஷயங்கள்லாம் த தவிர்க்கணும். சுபகாரியங்கள் எல்லாம் வந்து தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் வந்து தவிர்ப்பது வந்து நல்லது. மனக்குழப்பம் இந்த நாட்களில் வந்து அதிகம் வந்து இருக்குங்க. ஒரு இந்த மேசராசினியருக்கு வந்து இருக்கும் நான் சொன்ன அந்த நாட்களில். சரி, மேசராசினியர்களே, உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது ராகு மிகவும் வலுவாக இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார், சிறப்பு. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் இதெல்லாம் வந்து மிகவும் வெளிநாட்டுக்காக விசா வைத்திருக்கு வேலை கிடைத்து கண்டிப்பாக வந்து வேலைக்கு செல்வீர்கள். ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் சாரி ஆறாம் இடத்தில் வந்து கேது இருக்கிறார். ஆறாம் இடத்தில் கேது இருந்தாலும் அவர் வந்து குரு பார்வையில் வந்து, எனவே வந்து குரு பார்த்த கேது வந்து நல்ல பலனைத்தான் வந்து தரும், பெரிய அளவு வந்து எடுக்காது. கன்னி கேது நோய் நொடி எதிர்ப்பு வம்பு வழக்கு விடுதலை விடுதலை வந்து விடுதலை கண்டிப்பாக வந்து அளிக்கும். இது ஒரு பொது பலன் தான். இப்போ ஜாதகத்தில் யோக தசா புத்தி நடக்கணும், விதி அதுக்கு தான் விதி மதி கதியுமே. யோக தசா புத்தி நடக்காதவங்களுக்கு நான் சொல்ற பலன் வந்து இது ஒரு வந்து பொதுவான பலன், கதிங்கிற கோல்சார் இது அனைவருக்கும் பலிக்குங்க அவசியம் இல்லை. குரு பகவான் வந்து மிக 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 வலுவாக வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பது பன்னெண்டு கூட ரெண்டாம் இடத்தில் வலுவாக இருக்கிறார். அவர் செவ்வாயுடன் சேர்ந்து உங்கள் ராசிநாதனே வலுவாக இருக்கிறாங்க. மாத துவக்கத்திலே குடும்பங்களை தனம், குடும்ப வாக்கு, பேச்சு, பொருளாதாரம், கல்லூரி விரிவு ஆசிரியர் பணி, அதே மாதிரி வங்கித்துறை, சொல்லிக் கொடுக்கும் துறை, நிதித்துறை, இதில் வேலைக்காக வேலையானது கிடைக்கும். பாக்கியாதிபதி வந்து ராசிநாதனுடன் சேர்ந்து இருந்தாலே போதுங்க. ராசிநாதன் வலுத்தாலே எதையும் தாங்கக்கூடிய அந்த சக்தியை வந்து கொடுத்து விடுவார். இல்லை ராசிநாதன் மிகவும் வந்து வலுவாக வந்து இருப்பது மிக மிக ஒரு சிறப்பு என்றே வந்து சொல்லலாம். ஆனால் ராசிநாதன் ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு வந்து மிதுனத்துக்கு செல்கிறார். மிதுனத்துக்கு வந்து ராசிநாதன் வந்து செல்வது சற்று பத்தாம் தேதிக்கு பிறகு வந்து முயற்சிகள் செய்தாலும் முயற்சிக்கு தகுந்த வந்து ஒரு ஊதியம் கிடைக்காது. அதே சமயத்தில் பெரிய அளவு கெடுக்கவும் மாட்டார். ஏன்னா வந்து அவர் வந்து ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்தில் இருக்க மூணாம் இடத்தில் மறைகிறார். எனவே பாவக்கிரகம் மூணாம் இடத்தில் மறைவது பெரிய அளவு கெடுதலை இருக்கார். ஏன்னா ராசிநாதன் சற்று வலுவாக பத்தாம் தேதிக்கு பிறகு நீங்க செய்யக்கூடிய தொழில் வந்து ஒரு முன்னேற்றமானது வந்து சற்று குறையும், அவ்வளவுதான். அதே மாதிரி வந்து மாத துவக்கத்திலேயே வந்து உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி பஞ்சமாதிபதி வந்து வந்து அவர் வந்து மிக மிக வலுவான நிலையில் வந்து இருப்பது பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அனைத்தும் வந்து அகலும். உங்களுடைய ராசிக்கு வந்து மிகவும் வந்து ஐந்து கூடையவனாகிய பஞ்சமாதி வந்து சுக்கிரன் புதன் இரண்டு சுபகிரகத்துடன் சேர்ந்திருப்பது மிக சிறப்பு. அரசு அரசு பணிக்காக காத்திருப்பது கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை இருப்பது, பிள்ளைகளால் வந்து எதிர்கால வாழ்க்கையை பற்றி சிந்தித்து திருமணம் ஆகாதவருக்கு கண்டிப்பாக திருமணம், திருமணம் ஆகி வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கக்கூடிய அமைப்பில் வந்து கண்டிப்பாக வந்து பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு கூடிய சுக்கிரனுடன் புதனுடன் இருந்திருப்பது மிகச் சிறப்பு. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு வந்து ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் பகவான் மாத துவக்கத்திலேயே வந்து ராசிக்கு வந்து இரண்டாம் இடத்தில் குருவுடன் சேர்ந்திருப்பது பத்தாம் தேதி வரை கண்டிப்பாக வந்து ஆவணி மாதம் பத்தாம் தேதி மனைவி ரீதியாக இருந்த பிரச்சனை இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அகலும். பத்தாம் தேதி வரை வந்து மனைவிக்கு மூலம் சொத்து கிடைக்காத சொத்தானது வந்து கிடைக்கும். தனம், குடும்ப வாக்கு எல்லாம் வந்து சிறப்பாக வந்து இருக்கும். உங்கள் ராசிக்கு வந்து மூணு ஆறு கூடிய புதன் வந்து ஐந்தாம் இடத்தில் வந்து இருக்க ஆறாம் பாவத்துக்கு பன்னெண்டில் மறைவதால் அவர் வந்து பெரிய அளவுக்கு எடுக்க மாட்டாரு. சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை வந்து தாய்க்கு தகப்பனாருக்கும் அதே சமயத்தில் வந்து மனைவிக்கும், ஏன்னா வந்து சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா வந்து கொடுப்பார். மற்றபடி வந்து பெரிய அளவு வந்து கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. உங்கள் ராசிக்கு பதினொன் மிகவும் வந்து வலுவாக பதினொன்றாம் இடத்தில் வந்து சனி இருப்பது நோய் நொடி கடன் எதிர்ப்பு வம்பு வழக்கிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு வந்து மூணுக்கும் ஆறு கூடிய மூணுக்கும் ஆறு கூடிய புதன் வந்து அவர் வந்து சிம்ம புதனாக பத்தொன்பதாம் தேதி வந்து செல்கிறாருங்க. ஏன்னா மூணு ஆறு கூட ஆறாம் தேதி போய் ஆறுல போய் வலுத்தான்னா பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வந்து நோய் நொடி கடன் பிரச்சனை கண்டிப்பாக வரும். ஏன்னா ஆறாம் தேதி ஆறு கூடியவன் வந்து ஆறாம் பாவத்தில் பன்னெண்டில் தன்னுடைய வீட்டுக்கு பன்னெண்டில் மறைவது சிறப்பு. ஆனா தன்னுடைய வீட்டுக்கே வந்து பத்தொன்பதாம் தேதி ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி செல்வதால் பத்தொன்பதாம் தேதி எதிரிகள் தொல்லை, நோய் நொடி பிரச்சனை, கடன் தொல்லை இதெல்லாம் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து அவயோக திசா புத்தி உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த பாதிப்பு. யோக திசா புத்தி இருப்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கெடுபலனும் நடக்காது. அடுத்து வந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு வந்து மிக மிக வலுவாக ராசிநா ராசிநாதன் ராசிக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கு அதிபதி தனாதிபதி கலத்தர ஸ்தானாதிபதி மாத துவக்கத்திலேயே வந்து அவர் வந்து மிக வலுவாக ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது கண்டிப்பாக வந்து சிட்ஃபண்ட், ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட் இவற்றில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கிறார். எனவே வந்து இந்த தன கலத்தராதிபதியான சுக்கிரன் வந்து ஆவணி மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு வந்து அவர் வந்து உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடத்திற்கு சென்று மறைகிறார். எனவே வந்து ஆறாம் தேதிக்கு பிறகு ஆறாம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் சின்ன சின்ன சுப விரை செலவுகள் வரும். ஏன்னா வந்து ரெண்டு ஏழு கூட போய் வந்து ஆறில் போய் மறைவது, ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டில் மறைவது சின்ன சின்ன வந்து சுப விரயத்தை வந்து இதுவே பாவக்கிரமமா இருந்தால் நோய் நொடி பிரச்சனை வரும். ஏன்னா வெளியூர் வெளிநாடு அதே மாதிரி வந்து பார்க்கும்போது தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து எதிர்கால கல்வி சீர்வரிசை பொருட்கள் வாங்குதல், தன்னுடைய பிள்ளைகளுக்காக வந்து கடன் வாங்குதல், இது மாதிரி வந்து சுப கடனை வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிக வலுவாக வந்து உள்ளார். உங்கள் ராசிக்கு சனிவான் மிக வலு வலு வலுத்து அவரும் வந்து மிகவும் வந்து வலுவாக இருப்பது மிகவும் அது வக்கரமாகி இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு வந்து பத்து பதினொன்று கூடிய பாதகாதிபதி போய் வந்து சனி வக்ரமாகி இருப்பது மிக வந்து சிறப்பு. எனவே இந்த மாதம் மிகவும் சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய மாதம். ஒரு இருபது பெர்சன்ட் கெடு பலனையும் எண்பது பெர்சன்ட் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்தி நடப்பவருக்கு நான் சொல்லக்கூடிய பலன் வந்து நடக்காது. ஆறு எட்டு பன்னெண்டு தசாபுத்தி நடந்து லக்னாதிபதி வலுவிழந்தவர்களுக்கு கடுமையான கெடுபலன் நடக்கும். யோக தசாபுத்தி கொண்டவர்களுக்கு தான் நான் சொல்லக்கூடிய இந்த நல்ல பலனாது நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல தமிழ் சேனல் Astro Rajaram Subramanian video ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து கணித்து விட்டேன். விதி மதி கதி சாதகமாக இருப்போம் அவரே சிஎம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் சேனல் Astro Rajaram சர்ச் பண்ணால் ஒரே பதிவில் இரண்டு தலைவர்கள் வந்து கணிச்சுள்ளன. ஒன்று வந்து ப்ரெடிக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணித்தபடி மோடி அவர்கள் வந்து பிரதமராகிவிட்டார். ரெண்டாயிரத்தி அதே பதிவில் இன்னொருத்தர் கணிச்சிருக்கேன், அவர் தான் அடுத்த சிஎம். விதி மதி கதி சாதகமாக இருப்பதால் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும்.